500 கிலோமீட்டர் தாண்டி சேலத்துக்கு வந்திருக்கீங்க.
இங்கே உள்ள மாடு வந்து பால் அதிகமாக கறக்குன்னு சொல்கிறாங்க. பைக்காம்பு மாடு தரத்தை பார்த்தா நம்பிக்கை இருக்குது.
நல்லா வெயில் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டியில ரெட்டை வரி மடியில பொட்டக்கண்ணோட ரெட்டை முதலியோட இருக்கு. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை 77,000ங்க.
மாடு ரேட்டு பரவாயில்ல, கம்மியாக சொல்கிறபடி.
எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தீங்களா?
எல்லாரும் போனால் மாடு சரியில்லை, இங்கே நல்லா இருக்குது மாடு.
கன்றினி 10 நாட்கள் ஆகுது. கறவை வந்து நேரடியாக கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். ரெண்டு நேரமும் இந்த மாட்டுக்கான கறவை 8 8 16 வருதுங்க. செவலையில ஒரு கிரு, செம்புத்துக்காரில் ஒரு கிரு கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு 18 18 லிட்டர் கறவை நேரடியாக வாங்க. அண்ணாச்சி இதுல டிகிரி 4.5 ஒரு அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ் விவசாயி சொந்தங்களுக்கு
நான் தான் உங்க சேலம் ஹரி. நம்ம இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் கூட்டாத்தப்பட்டி கிராமத்துல இருந்து வாரந்தோறும் விற்பனை பதிவு போட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பண்ணையில ஒரு 32 மாடுகள் அவைலபிளா இருந்தது. வாரந்தோறும் வெள்ளி மற்றும் சனி நாட்கள்ல நம்ம பண்ணையில வியாபாரம் நடந்திருக்கு. பண்ணையில எந்தெந்த ரகம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா Jersey, Jersey cross, HF, HF cross, Gir, Sahiwal போன்ற மாடுகள் கன்று மாடுகளாகவும் இருக்கும், சென மாடுகளாகவும் இருக்கும். எந்த ஊர்ல இருந்து யார் வந்தாலுமே அவங்களுக்கு வந்து அந்த மாடு அடாப்ட் ஆகிற மாதிரி தான் நான் செலக்ட் பண்ணுவேன். மேக்சிமம் நான் வந்து செலக்ட் பண்றது பியூர் பிரீடை லைக் பண்ண மாட்டேன். நான் வந்து கிராஸ் பிரீடு தான் லைக் பண்ணுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா போற இடத்துலயும் செல்வ செழிப்பா பொழைச்சிக்கும், எந்த நோய் நொடியும் இருக்காது. வாங்கிட்டு போறவங்க கறவைக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க. பியூர் இருக்காதான்னு கேட்டீங்கன்னா பியூர் இருக்கும். இருந்தாலும் உங்க ஏரியாவுக்கு எந்த மாடுகள் தாங்குங்கிறத நீங்க தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு போனீங்கன்னா 100% சக்சஸ் ரிசல்ட் எடுத்துக்கலாம். வாரந்தோறும் நம்ம பண்ணைக்கு வந்து ரிப்பீட்டட் கஸ்டமர் அதிகமாயிட்டாங்க. நம்ம பண்ணையில வந்து மாடுகள் வேகமா சோல்ட் அவுட் ஆயிருது. அதனால நிறைய பேர் வந்துட்டு போறீங்க. கொஞ்சம் நேரமா வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க.
என்ன கிழமை வரணும்?
வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை. நம்ம பண்ணையோட பட்ஜெட்னு பாத்தீங்கன்னா 65,000 முதல் 1,10,000 வரைக்கும் நம்ம பண்ணையில மாடுகள் இருக்கு. தமிழ்நாட்டிலே வீடியோல எந்த சந்தையிலே ஆகட்டும், எந்த தோட்டத்து வியாபாரத்திலே ஆகட்டும், தமிழ்நாட்டிலே வீடியோ பப்ளிக்கா சொல்லி போடுற ஆள் நம்ம ஒருத்தர் மட்டும்தான். இந்த மாட்டுக்கான ரேட் இதுதான், இந்த மாடு இவ்வளவுதான் கறக்கும் அப்படின்ட்டு. ஆனா வேற பண்ணைக்கு போனாங்கன்னா ரேட்டு சொல்லல, மாட்டை காமிச்சாங்க போன ரேட் அதிகமா சொன்னாங்கன்னா, ஆனா கறவை அதிகமா சொன்னாங்கன்னா சொல்ற கரை இப்ப நான் வாயில 30 சொன்னா கறந்துடாது. மாட்டுக்கு உண்டான விலைக்கு ஏற்ற பணத்துக்கு ஏற்ற பொருள் தான் பால் கறக்கும். இப்ப நான் உங்ககிட்ட சேர்த்தி வாங்கணுங்கிறதுக்காக 20 லிட்டர் கறக்க மாடு 30ன்னு சொல்லி என்னால காசு வாங்க முடியும். 20 கறக்கணும், 20 தான் கறக்கும். அதுக்கான பணத்தை சொல்லி நான் வாங்கினா எனக்கு போதுமானது. நம்ம பண்ணையில இன்னி வரைக்கும் நேர்மையா கேரண்டி கொடுத்து, 4 காம்பு கேரண்டி கொடுத்து, பாலு கேரண்டி கொடுத்து இன்ன வரைக்கும் நேர்மையா வியாபாரம் நடந்திருக்கு. பொருள் இன்ன வரைக்கும் தப்பான பொருள் எடுத்து வந்து நம்ம பண்ணையில நான் வியாபாரம் பண்றதில்ல. நேரடியா நம்ம பண்ணையை வந்து பாருங்க, லைவா செக் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்லுவேன். தெளிவா மாட்டை ஒன் டே ஃபுல்லா வாட்ச் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. 100% சக்சஸ் ரிசல்ட் நம்ம பண்ணையில எடுத்து கிடைச்சிருக்குது. சிந்தி கிராஸ் மட்டுன்னு சொல்லலாம், இல்ல ஒரு சாகிவால் கிராஸ் மட்டுன்னு சொல்லலாம். தண்ணி தீனிக்கு அற்புதமா நல்ல ஃபேட்டஸ் ஆஃப் A2 மில்க்கு நிகரான பால்ல ஒரு மாடு கொண்டு வந்திருக்கோம். குழந்தை பாலுக்கு வேணுங்கிறவங்க, ஃபேட்டஸ் ஆஃப் வேணுங்கிறவங்க தாராளமா இந்த மாட்டை சூஸ் பண்ணலாம். நல்ல திமிழ் அமைப்போட தெளிவான குவாலிட்டியில இருக்குதுங்க. இந்த மாடு நம்ம சொல்லக்கூடிய விற்பனை விலை 69,000. ரெண்டு நேரமும் ஒரு 15 லிட்டர் கறக்குங்க. நல்ல காம்பு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது. நல்ல தெளிவான மாடு. இன்னும் 10 to 15 நாள் கண்ணு போடாகும். தெளிவான மாடு, குவாலிட்டியான மாடு. என்னடா இப்படி இருக்குதே, இந்த மாடு நம்மள உதைக்குமா முட்டுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இங்க பாருங்க, சும்மா சத்தம் போடாம நிக்கும். குழந்தை குணம், பச்சை குழந்தை தோத்து போயிடும்.
அமைதியா இருக்குதுன்னா
இங்க பாருங்க, நான் வந்து இப்ப எதுவும் பாருங்க நடந்து கூட புடிச்சிட்டு போறேன். பாருங்க, நல்லா ஃபுல் வீடியோவா காட்டுங்க. பாருங்க, நடந்து புடிச்சிட்டு போறேன். பாருங்க, கைத்தனா எதுவும் மூக்கணாங்கர் கூட தொல்லாதா மாடு நின்னுக்குச்சு. இதுதான் இந்த மாட்டுக்கு பிளஸ் பாயிண்ட்.
யாருனாலும் கறந்து கறந்துக்கலாமா?
யார் வேணாலும் கறந்துக்கலாம். கோயிலுக்கு இந்த மாதிரி தாராளமா இந்த மாதிரி மாட்டை சூஸ் பண்ணலாம். வேணும்னு கூப்பிடுங்க. 69,000 தான் விலை. அண்ணாச்சி, நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான மாடு, HF cross type, அழகிய கெடேரி கண்ணு, செவல வெள்ளையில சூப்பரான சிவாஜி HFல டாப் குவாலிட்டியான கண்ணின்னு இருக்காங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, பல் முளைப்பல் ரெண்டா நேத்து கண்ணு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை சாயந்தரம் கண்ணுன்னாங்க. ரெண்டு நேரமும் 15 லிட்டர் கறவைக்கு கேரண்டி உண்டு, தண்ணி தீனி கேரண்டி உண்டு. குணமனத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அளவான மாடுனாலும் கறவையில நல்ல சூப்பரான மாடுங்க. அடிக்கு ஒரு காம்புல நல்ல நைஸ் தொல்லை, அப்படியே எண்ணெய் விட்டா எண்ணெய் வடிகிற கெப்பாசிட்டியில மாடு இருக்குதுங்க. நல்ல உச்சி கொம்புல நல்ல வெயில் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டியில ரெட்டை வரி மடியில தெளிவான மாடுங்க. பொட்டக்கண்ணோட ரெட்டை முதலியோட இருக்கு. இந்த மாட்டு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை 77,000ங்க. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாங்க. மாடு சூப்பரான மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் கிராஸ் டைப்புங்கனால வெயிலுக்கு தாங்குங்கிறது பயந்துக்கு தேவையில்லைங்க. வெயிலுக்கு நல்லபடியாக தாங்கும். ஃபேட்டஸ்ன்னு ஓரளவுக்கு இருக்குங்க. நல்ல மெஜாரிட்டி பிளாக்ல இருக்கிறதுனால கிளைமேட் அடாப்ஷன் 100% பக்காவா தாங்கும். மெயினா இந்த மாட்டுல வந்து குழந்தைங்க கூட பால் கறந்துக்கலாங்க. அந்த அளவுக்கு குணமணங்க. மாடு நடக்கும் போது பாருங்க எந்த அளவுக்கு ஷோவா இருக்குதுன்னு. மெயினா இந்த மாடு கண்ணு குட்டிக்காகவே இந்த மாட்டை தேர்ந்தெடுக்கலாம் நான் சொல்லுவேங்க. சிவாஜி HFல லோ பட்ஜெட்ல ஒரு மாடு கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு நேரமும் 18 லிட்டர் கறக்கும். 79,000 தான் இதோட விலை. சுழி சுத்தம், ரெண்டாணித்து முளைப்பல்லு, தண்ணி தீனிக்கு அற்புதமான மாடு. இந்த கண்ணு போட 5 நாள் டைம் இருக்குது. நல்ல வெள்ளை கும்பல கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி, கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்குது. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். கறவைக்கு நல்லா இருக்கும். ரெண்டு நேரமும் 18 லிட்டர் கறக்கும். 79,000 இதோட விலை. சிவாஜி HFங்கிறது இதுதான். பாருங்க, முகவாவனை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இதுதான் HF மாடுங்கிறது. செவலோலையில இருக்கிறது எல்லாமே HF மாடு வராது. இதுவுமே கிராஸ் டைப் தான், ஒரிஜினல் இல்ல. பால் ரெண்டு நேரம் 18 லிட்டர் கறக்கும். இன்னும் 5 நாள் டைம் இருக்குது. ஃபேட் எஸ்என்எஃப்க்கு ராஜானா நம்ம கிர் கிராஸ் தான் எப்பயுமே. ஜெர்சி பிளஸ் கிர் கலந்த மாடு என்னைக்குமே மில்க் வந்து A2 மில்க்குக்கு சமமான மில்க் நம்ம சொல்லியிருக்கோம். டாப் குவாலிட்டியில பெருங்கூட்டு மாட்டுல ரெண்டு கிர் கிராஸ் கொண்டு வந்திருக்கேன். ரெண்டுமே ஒரு நாளைக்கு 18 லிட்டர் கறவை கறக்கூடிய கெப்பாசிட்டி. ரெண்டுமே சுழி சுத்தம், ரெண்டுமே ரெண்டாணித்து, ரெண்டுமே குணத்துல தங்கம். தண்ணி தீனிக்கு அடிச்சுக்கவே முடியாது. கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும். இந்த மாட்டுக்கு ரெண்டுக்குமே நம்ம கேட்கிற விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாட்டுக்கும் தலா 89,000 89,000 கேட்கிறோம். நேரடியா வாங்க, மாட்டை அனலைஸ் பண்ணுங்க. தெளிவா இருந்தா குவாலிட்டி பக்காவா இருந்தா மட்டும் எடுத்துட்டு போங்க. நம்ம பண்ணையில மாடு வந்து ரெண்டுமே டாப் குவாலிட்டியில இருக்கு. பிளாக் செம்புத்து காரியில வந்து கிர் அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்கவே கிடைக்காது. செவலையில ஒரு கிர், செம்புத்து காரியில ஒரு கிர் கொண்டு வந்திருக்கோம். நேரடியா வாங்க, ரெண்டு மாட்டையும் அனலைஸ் பண்ணுங்க. ரெண்டுமே ரெட்டை முதுகுல நல்ல ஹெவி குவாலிட்டி. ரெண்டு மாட்டுக்கும் 89,000 89,000 விற்பனை விலை. ரெண்டு 18 18 லிட்டர் கறவை. நேரடியா வாங்க. அண்ணாச்சி, இதுல டிகிரி 4.5 எபோ வரும் அண்ணாச்சி. டிகிரிக்காக வாங்கலாம், வெயிலுக்கு வாங்கலாம், நோய் நொடி எல்லாத்துக்கும் எதிர்ப்பு சக்தி எல்லாமே இந்த மாட்டுகள்ல அதிகம். ஜெர்சியில நல்ல கிராஸ் டைப்ல தேடுறவங்க தாராளமா இந்த மாட்டை சூஸ் பண்ணலாம். ரெண்டு நேரமும் 15 லிட்டர் கறவைக்கு கேரண்டி உண்டு, தண்ணி தீனி கேரண்டி உண்டு. மாடு குணமனத்திலையும் சரி, கறவைக்கும் சரி, கிளைமேட் அடாப்ஷனுக்கும் சரி, இந்த மாட்டை பயந்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு நேரம் 15 லிட்டர் கறவை வரும். டெலிவரி டைம் இன்னும் 10 to 12 நாள் இருக்கு. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா 74,000 கேட்கறோம். நல்ல தெளிவான மாடு, கிராஸ் டைப் மாடு, எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும். தாராளமா வாங்குறவங்க லாபம். ஒரு படி நம்ம பண்ணையில வாங்கி என்னைக்கு யாரும் கெட்டு போனதில்லை.
நல்ல மடி எடுக்கும் போது இந்த மாட்டை தான் காமிச்சு 20 லிட்டர் கறக்கும், 25 லிட்டர் கறக்கும்னு சொல்றாங்க. பாருங்க, தோல் லூஸ் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இன்னும் 15 நாள் கழிச்சா மாட்டை வெளியே கட்ட முடியாது. தாராளமா இந்த மாடு வாங்கலாம், லாபம் தான், ஒரு ரூபாய் நட்டம் கிடையாது இருக்கும். கேரண்டி கொடுத்தான்னு நம்ம பண்ணையில எந்த பொருளும் கேரண்டி கொடுக்காம நம்ம விற்கிறது இல்ல. கேரண்டியோட தான் பொருள் கொடுக்குறோம், கேரண்டியோட தான் விற்கிறோம். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா HFல கிராஸ் டைப் மாடு, ரொம்பவே ரீசனபிளான ரேட்டு கொடுக்க போறோம். 20 லிட்டர் பால், ரெண்டு நேரமும் காலையில 10 சாயந்தரம் 10 கறந்துக்கோங்க. மூன்றாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, பல் வந்து சேர்ந்த மாடு தான். தாராளமா மில்க் ஈல்டு எனக்கு கம்மி ரேட்ல வேணுங்கிறவங்க தாராளமா இந்த மாட்டை சூஸ் பண்ணலாம். HFல கிராஸ் டைப்புனால வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்குமே தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி, நல்ல மடி செட்டு. இன்னும் கண்ணருங்க 10 நாள் டைம் இருக்கு. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய பிரைஸ் ஒன்லி 75,000 தான். வேணுங்கிற கூப்பிடுங்க, உடனடியாக எடுத்துக்கலாம். தெளிவான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு. 75,000 பட்ஜெட்ல இன்னைக்கு 20 லிட்டர் கறக்குறது ரொம்பவே ரேர் தான். நீங்க தாராளமா வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். 75,000 இதோட விலை.
திருநெல்வேலியில் பக்கத்தில் பருத்திப்பாடுன்னு ஒரு சின்ன கிராமம்.
500 கிலோமீட்டர் தாண்டி சேலத்துக்கு வந்திருக்கீங்க.
இங்கே உள்ள மாடு வந்து பால் அதிகமாக கறக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம ஏரியாவில் பால் மாடு வச்சு வளர்த்தா 2 லிட்டரு 3 லிட்டரு 5 லிட்டருக்கு மேலே பாலே இல்லை.
திருநெல்வேலியில்.
திருநெல்வேலியில் எந்த மாடு தீவனம் போட்டாலும் இந்த மாடு வந்து 15 லிட்டரு கறக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாடு 20 லிட்டரு கறக்கும்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, நம்பிக்கை இருக்குதா?
பைக்காம்பு மாடு தரத்தை பார்த்தா நம்பிக்கை இருக்குது, வாங்கலான்னு தோணுச்சு, வாங்கிட்டோம்.
இங்கே உள்ள மாடுகள் அங்கே எப்படி செட் ஆகுமா என்ன அது, அதை பற்றி கொஞ்சம்.
ஹெச்எப் மாடு நம்ம ஏரியா கொஞ்சம் செட் ஆகாது. ஜெர்சி மாடு செட் ஆயிரும். இது வெயில் தாங்கக்கூடிய மாடு தான். நல்ல இலை மாடு, செவல கலரு ஜெர்சி மாடு, அது நல்ல கருப்பு மாடு. பை காம்பு பாருங்க, நல்ல பை காம்பு. இவ்வளவு பை காம்புல நம்ம ஏரியால மாடு இல்லை. அங்க சொன்ன கறவை கறக்காது. அங்க வியாபாரி 15 லிட்டர் கறக்கும்னு சொன்னா மொத்தத்துல 5 லிட்டர் தான் கறக்கு. இங்க 15 லிட்டர் கறக்கும்னு வியாபாரி சொன்னார்னா 20 லிட்டர் கறக்கு. அதனால தான் மக்கள் தேடி சேலம் ஈரோட்டுக்கு வராங்க.
சிலர் சொல்றாங்க ஈரோடு மாடுகள் அங்கே செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஈரோடு மாடு ஹெச்எப் மாடு நம்ம ஏரியாவுக்கு வெயில் தாங்காம செட் ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரி ஜெர்சி மாடுகள்லாம் செட் ஆகுது. இந்த ஹெச்எப் மாடை பிடிச்சி இந்த மாதிரி வெயிலில் விடுங்க, உடனே இழைச்சிரும் மாடு. இந்த மாடு இழைப்பு இல்லை. அதனால இந்த மாதிரி தரம் பார்த்து வாங்கினா நல்லது.
நம்ம ஊர் ஆட்கள் நம்பிக்கை வரலாமா சேலத்துக்கு?
கண்டிப்பாக வரலாம். இந்த மாதிரி ஜெர்சி மாடு பார்த்து வாங்கிட்டு போகலாம். நல்லா பால் கறக்கக்கூடிய ஆட்கள் பால் கறக்கணும்னு நம்பிக்கை இருந்தால் அங்கே வரலாம், தைரியமாக வந்து மாடு வாங்கலாம்.
தைரியமாக வந்து வாங்கலாம்.
அதான் அண்ணாச்சி பண்ணையில் வந்து வாங்கினா ரொம்ப நல்லது. நிறைய மாடுகள் வச்சிருக்காரு, 10 20 மாடு 25 மாடு வச்சிருக்காரு. ஹரி பண்ணையில வந்து வாங்கினா மாடு தரமான மாடுகளாக வச்சிருக்காரு. நல்ல விலைக்கு கம்மியான விலைக்கும் தாராரு. இந்த மாதிரிலாம் சந்தையில வாங்கினா 85,000 90,000 குறைச்சி வாங்க முடியாது.
உங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க?
இவர் சௌரியமாக தான் வந்திருக்காரு. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா மாடு வாங்கியிருக்கோம். என்ன நிலைமையில இருக்கு, நல்ல கறவை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்தால அவரை தேடி அண்ணாச்சி தேடி நாங்கள் வருவோம்.
அண்ணாச்சி ஜெர்சியில ஒரு மொட்டை டைப்பு, ஒரு கொம்பு டைப்பு, ரெண்டுமே நம்ம சொல்றது பெஸ்ட் ரேட்டு சொல்ல போறோம். ரெண்டுமே 18 லிட்டர் கறவையில நல்ல பெரிய மாடுங்க. ரெண்டுமே சின்ன மாடு கிடையாது. ரெண்டாவது ஈத்துல சுழி சுத்தத்துல அடிக்கு ஒரு காம்பு, தெளிவான மடி செட்ல டாப் குவாலிட்டியான மாடு கொண்டு வந்திருக்கோம். ஃபேட்டஸ்னஸ் பிரச்சனை இந்த மாட்டுல கிடையாது. எல்லா ஊர் கிளைமேட்டும் தாங்கிக்கும். கொம்பு டைப் ஒண்ணு, மோட்டி டைப் ஒண்ணுங்க. தாராளமா இது ஒரு குடும்பம் எடுத்தா நல்லபடியா பொழைச்சுக்கலாங்க. இந்த ரெண்டு மாட்டுக்கு நான் சொல்லக்கூடிய விற்பனை விலை ஒன்றுக்கு 82,500 ரூபா சொல்றேங்க. ரெண்டுமே 18 லிட்டர் 18 லிட்டர் கறவைக்கு கெப்பாசிட்டி உண்டுங்க. ஃபேட்டஸ்னஃப் எந்த பிரச்சனையும் கிடையாது. கறவைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. குணமனத்திலையும் பிரச்சனை கிடையாது.
வெயில்
வெயிலுக்கு பட்டைய கலப்பும் டாப் குவாலிட்டியில மாடுங்க.
எல்லா ஊர் செட் ஆகுமா?
எல்லா ஊருக்கும் தாராளமா செட் ஆகும். நேரடியா வந்து நீங்க ரியல ஒரு நாள் முழுக்க மாட்டை வெயில கட்டி போட்டு கூட செக் பண்ணிக்கோங்க. தாராளமா இது ஒரு குடும்பத்தை வாங்கினுச்சுன்னா தாராளமா இதை வச்சு பொழைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு வருமானம் கொடுக்கக்கூடியதுங்க. ரெண்டு 18 18 லிட்டர் கேரண்டி உண்டு. ஒவ்வொரு மாட்டுக்கான விற்பனை விலை 82,500 ரூபா சொல்றோம். வாங்க பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சியில கிராஸ் டைப்பு, அது வந்து நல்ல ஜெர்சி டைப்பு. ரெண்டுமே தண்ணி தீனிக்கும் சரி, குணமணத்துலயும் சரி, கிளைமேட் அடாப்ஷன்லயும் சரி பக்காவா இருக்கு. மெழுகுன தோலுங்கிறதுனால கறவைக்கு பயந்துக்கு தேவையில்ல. நல்ல மடி, நல்ல மெழுகு தோல் மடி, நல்லா கறக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க.
குணமானா
குணமணல பச்சை குழந்தைங்க. அழகிய கிர் கிராஸ் கண்ணு மாடுங்க. 8 8 16 லிட்டர் கறவை கெப்பாசிட்டியில தண்ணி தீனிக்கு அற்புதமா ரட்டிப்பு லாபத்துடன் கிடேரி கண்ணுடன் இந்த மாடு இருக்குதுங்க. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் சூப்பரா அடிக்கு ஒரு காம்புல தெளிவான மாடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவைக்கும் பிரச்சனை இல்லை, ஃபேட்டஸ்னஃபுக்கும் பிரச்சனை இல்லை. ரெட்டை வரி மடை அமைப்புல மாடு பார்க்க அப்படியே தக தகன்னு மின்ற குவாலிட்டியில இருக்குதுங்க. ஷோ குவாலிட்டி மாடுங்க. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் அவ்வளோ அற்புதமாங்க. கெடேரி கண்ணுலேயே நல்ல கிராஸ் டைப் கண்ணு இருக்குதுங்க. சிந்து கிராஸ் மெட்டு கண்ணுங்க. அதனால கிராஸ் டைப் கண்ணுங்கனால நமக்கு பிரச்சனையே கிடையாது. ரெண்டுமே நல்ல ஃபேட்டஸ்னஃப் தரக்கூடிய இயக்கமா தாங்க இருக்குது. மாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபேட்டஸ்னா 4.5 எபோ வருங்க. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் அற்புதமா இருக்கு. குணமணத்துல எல்லாமே நல்லா இருக்கு. கன்றினி 10 நாட்கள் ஆகுது. கறவை வந்து நேரடியாக கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். ரெண்டு நேரமும் இந்த மாட்டுக்கான கறவை 8 8 16 வருதுங்க. ரெண்டாம் மித்து மாடுங்க. அழகி கிடேரி கண்ணோடு இருக்குது. இந்த மாடு வேணுங்க தாராளமா கூப்பிடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா 77,000 சொல்றேங்க. அதையும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்.
சேலம் மாவட்டம்.
காடையாம்பட்டி தாலுகா லோக்கூர். சேலம் மாவட்டத்தில் நிறைய வியாபாரிகள் இருக்காங்களா?
இருக்கிறேன்.
ம்
மாடு ரேட்டு பரவாயில்ல, கம்மியாக சொல்கிறபடி.
ம் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தீங்களா?
எல்லாரும் போனால் மாடு சரியில்லை, இங்கே நல்லா இருக்குது மாடு.
ஆ.
பார்த்த வரலும் இங்கே மாடு நல்லா மனசு பிடிச்சிச்சு. ரேட்டும் அனுப்பிச்சு சரப்படி.
மற்ற இடத்துல ஒன்று உங்களுக்கு என்ன பிடிக்கல? மாடு பிடிக்கலையா, விலை பிடிக்கலையா, என்ன?
விலையும் அதிகமாக சொன்னால் மாடு சரியில்லை, நினச்ச மாதிரி இல்லை. இங்கே மாடு நல்லா இருக்குது. பால் 20 லிட்டர் சொன்னாங்க.
10 10 20.
20 லிட்டர் சொன்னாங்க பால். ஹெச்எப் மாடு கிராஸ், ஹெச்எப்ல கிராஸ்.
உங்க ஊருக்கு எப்படி இருக்கும்? உங்க சேலம் மாவட்டத்துக்கு கிளைமேட்டுக்கு
இது நல்லா இருக்குங்க. நினச்ச மாதிரி மாடு அமைஞ்சிச்சு. விலையும் பரவாயில்ல.
பரவாயில்லையா? எவ்வளோ சொன்னாங்க விலை?
77 சொன்னாங்க, நான் 75க்கு வாங்கிட்டேன். ஒரே விலை.
எத்தனை லிட்டர் பால் கேரண்டி சொல்லியிருக்காங்க? கேரண்டின்னு சொல்லுவாங்களா?
20 லிட்டர் கம்மியாக தான் விட்டுருன்ட்டாங்க.
இதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் மாடு வாங்குனீங்க?
இதுக்கு முன்னாடி அங்கேயே வாங்கினோம், பொம்முடி பக்கம் டியூட்டி பக்கம் அங்கேயே வாங்கினா மாடு சரியில்லைங்க.
ஆ.
மாடு சொல்கிற பால் வரதில்லை, ரேட் அதிகமாக தெரியுதாங்க.
ம்
இங்கே ரேட்டு பரவாயில்ல, ரேட்டும் பரவாயில்ல, பால் கேரண்டி சொல்கிறாங்க.
ஓகே.
பால் கம்மியாக வந்தால் விட்டுருன்னு சொல்கிறோம். அப்படி பரவாயில்ல, மாடு பால் வரும்.
75 ரூபாய்க்கு இது சரியான மதிப்பு தானா?
சரியான மதிப்பு பரவாயில்ல, மாடு வாங்கலாம்.
திருப்தியா இருக்கா?
திருச்சி நாங்கள் மாடு பார்த்து இங்கே பரவாயில்ல, கைராசி பரவாயில்லைங்க. 20 மாட்டில் எனக்கு இதுதான் பிடிச்சது.
ஏன் செவலை வேண்டாம்னு சொல்றீங்க? செவலை மாடுல
செவ்வளவு வேணாங்க, அது டெஸ்ட்டு சரியாக வரதில்லை, பால் கம்மியாக வரும்.
ஹெச்எஃப் கிராஸ் நல்லா இருக்குமா?
ஹெச்எப்பும் நல்லா வரும் பால்.
ஒரு அளவான மாடு தேடுறவங்க தாராளமா இந்த மாடை சூஸ் பண்ணலாம். 15 லிட்டர் கறவை இருக்கும் ரெண்டு நேரமும். தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். கேட்கக்கூடிய விற்பனை விலை 64,000. நல்ல தெளிவான மாடு, ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு, நல்ல குவாலிட்டி, குவாலிட்டிக்கு பஞ்சம் கிடையாது. ரெண்டு நேரமும் 15 லிட்டர் கறக்குங்க.
மாட்டுக்கான விற்பனை விலை 64.
சின்ன சைஸ் மாடுண்ணா.
ஆமா, சின்ன அளவான மாடு, மீடியம் பட்ஜெட் மாடு. தாராளமா ஒரு பொம்பளையில வச்சுக்கலாம், நல்லா கறக்கும். 15 லிட்டர் கறவையில லோ பட்ஜெட்ல தேடுறவங்க தாராளமா இந்த மாடு சூஸ் பண்ணலாம். ரெண்டு நேரமும் காலைல சாயந்தரம் சேர்த்து 15 லிட்டர் வரும். கடமுளப்பு மூணாவது ஈத்து சுழி சுத்தமான மாடு. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை 73,000. நல்ல பிஸ்கெட்டு செவலை ரெண்டு கலர் மிக்சிங் ஆன மாடு. நல்ல வால் தோரணை எல்லாமே நல்லா இருக்கு. தெளிவான மாடு, தண்ணி திணிக்கு அற்புதமான மாடு. 73,000 விலை. ஃபோன் பண்ணுங்க, நேரடியாக அனுசரிச்சு பண்ணி கொடுக்குறேன். விலை குறவு இல்லைன்னாச்சு மாட்டுக்கான கெப்பாசிட்டிக்கு மாட்டு குவாலிட்டிக்கு ஏற்ற ரேட்டு. செவல வெள்ளையில சிவாஜி ஹெச்எஃப்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது வந்து ஜெர்சி கிராஸ், ஃபேட் நல்லா இருக்கும், எல்லா ஒரு கிளைமேட்டும் நல்லா இருக்கும். இது ஜெர்சி டைப் மாடு, HF type மாடு கிடையாது. ரெண்டு நேரமும் 18 லிட்டர் மில்க் கிடைக்கும். தண்ணி தீனிக்கு நல்லா இருக்கும், குணமானத்துல நல்லா இருக்கும். ரெண்டு நேரமும் கறவை வந்து 18 லிட்டர் கறக்கூடிய மாடு. நம்ம சொல்லக்கூடிய விற்பனை விலை 84,000 ரூபாய் சொல்றோம். அதுலயும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்குறேன். நேரடியா வாங்க, மாட்டை இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க. நல்ல கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும், ஃபேட் நல்லா இருக்கும், கறக்க பிடிக்கும், குணமானத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். 18 லிட்டர் கறவை, ஜெர்சி கிராஸ், மூன்றாம் கடமுளப்பு, சுழி சுத்தமான மாடு. ஜெர்சியில குழி மூஞ்சி குட்டை நெத்தியில மாடு பாக்குறவங்க, 6 பல் ரெண்டாம் நெத்தியில பாக்குறவங்க தாராளமா இந்த மாடு சூஸ் பண்ணலாம். நல்ல ஃபயர் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு. ரெண்டு நேரமும் 20 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு, சுழி சுத்தமான மாடு, தண்ணி தீனிக்கு அழகா இருக்கும். நல்ல பால் கொம்பு இருக்குது, நல்ல முகலட்சணம். வீட்டுல ஒரு மாடு கட்டினாலும் மகாலட்சுமி கட்டின மாதிரி இருக்கும். தெளிவான மாடு, நல்ல காம்பு வருஷம் மிஷினுக்கு ஆகும், கை கறவைக்கு ஆகும். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை 95,000. ரெண்டு நேரமும் 20 லிட்டர் கறக்கூடிய கெப்பாசிட்டியில 6 பல் ரெண்டாம் இது தரத்துல வேணுங்கிறவங்க ஹெவி சைஸ் ஜெர்சி தாராளமா சூஸ் பண்ணலாம். வேணுங்கிற கூப்பிடுங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணி கொடுத்துறேன். மாடு நல்ல நீளம், நல்ல ஹைட்டு. இந்த மாதிரி இருக்க மாடு கறவைக்கு என்னைக்குமே ஃபெயிலியர் ஆகாது. சூப்பர் குவாலிட்டியில ஜெர்சி நாட்டு கிராஸும் மிக்சிங்ல செம்புத்து காரி கலர்ல ரெண்டு மாடு பயர் குவாலிட்டியில வேணும்ன்றவங்க தாராளமா இந்த ரெண்டு மாட்டையும் கன்சிடர் பண்ணலாங்க. ஃபேட் எஸ்என்எஃப்க்கு ஏ கிரேட் குவாலிட்டியில இருக்குங்க. வெயிலுக்கு பக்காவா தாங்கக்கூடிய கிளைமேட் கண்டிஷன்ல நல்ல நைஸ் தோல்ல சுழி சுத்தத்துல இரண்டாம் இதுல தேர்வு பண்றவங்க தாராளமா இந்த மாட்டை சூஸ் பண்ணலாம். தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் அவ்வளவு அற்புதமா இருக்கும். கறவைக்கு பயந்துக்கவே தேவையில்ல. ரெண்டு மாடு 18 லிட்டர் கறவை கறக்குங்க. சுழி சுத்தம், வெயிலுக்கு நல்லா இருக்கும். இந்த ரெண்டு மாடு தாராளமா ஒரு குடும்பத்தையே காப்பாத்துற அளவுக்கு கெப்பாசிட்டியில இருக்குதுங்க. இந்த ரெண்டு மாட்டுக்கு நம்ம சொல்லக்கூடிய விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா, இந்த பெரிய கொம்பா இருக்கிற மாட்டுக்கு 80,000 சொல்றாங்க. இந்த சின்ன கொம்பா இருக்கிற மாட்டுக்கு 82,000 சொல்றாங்க. வேணுங்கிறவங்க நேரடியா நம்ம பண்ணைக்கு வாங்க, செக் பண்ணுங்க லைவா. கறவைக்கு கேரண்டி கொடுத்து கொடுக்குறவங்க. சி கிராஸ்ல சூப்பர் குவாலிட்டியான மாடு. ரெண்டு நேரம் 5 லிட்டர் கறக்கும். லோ பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கேன். 69,000 இதோட விலை. மூன்றாவது ஈத்து சுழி சுத்தமான மாடு, 69,000 விலையில 15 லிட்டர் கறவையில கேரண்டியோட தர. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. தெளிவான மாடு, தண்ணி தண்ணிக்கு அற்புதமான மாடு. ஃபேட் ஆஃப் கிளைமேட் அடாப்ஷன் எல்லாமே பக்காவா இருக்கும். எதுக்கும் இந்த மாட்டுக்கு பயந்துக்குன்னு அவசியம் இல்லை, துணிஞ்சு அடிக்கலாம்.
குணத்தையும் காமிச்சிருங்க லைட்டா.
குணத்தை என்னன்னாச்சு, நம்ம மாடு குணமா இருக்குன்னா இருக்கும்.
பால்
பால் தாரல்னு எல்லாமே இருக்குது. புராண மாடு 69,000 தான் விலை. வேணுங்கிற கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். ஆனாச்சு ஜெர்சியில ஒரு சிந்து மெட்ல போடி டைப்ல எதிர்பார்க்கறவங்க நல்ல நைஸ் தோல் மடி மாடு, நல்ல செவலை, அங்கங்க வெள்ளையில கெப்பாசிட்டியான மாடு, தண்ணி திணிக்கு அற்புதமான மாடு. குணமணத்துலயும் சரி, கறவையிலையும் சரி, காம்பு வளத்துலயும் சரி மாட்டை அடிச்சுக்க முடியாது. ரெண்டு நேரமும் ஒரு 8 8 16 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். இந்த மாட்டுக்கு நம்ம ஆஃபர் பண்ற பெஸ்ட் பிரைஸ் 83,000. குணம்லாம் பச்சை குழந்தைங்க இங்க பாருங்க, சும்மா அப்படியே நம்ம காட்டுல மேய்ஞ்சிட்டு இருக்கும் போது இப்படி உட்காந்து குண்டா வச்சு பால் பீசிக்கலாம். அப்படியே மடித்தாரு பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது அம்சம் இருக்குது. நல்லா கறக்கும். இந்த மாதிரி இருக்க மாடு மிஷின் கறவையும் நல்லா இருக்கும், கை கறவையும் நல்லா இருக்கும்.
மிஷின்
வேணுங்கிறவங்க தாராளமா அந்த மாட்டை சூஸ் பண்ணுங்க. 83,000 இதோட விலை.
கொம்பு இல்லாத மாட்டுல
கொம்பு இல்லாத மாடு, வெயிலுக்கு நல்லா தாங்கும். சிந்து கிராஸ் மட்டும். அண்ணாச்சி இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்புத்துல காரி மூணாவது ஈத்து தான். இந்த மாட்டை பத்தி சொல்லணும்னா இந்த மாடு மூணாவது ஈத்து மாடு தான். ரேட்டும் ரொம்ப கம்மி தான். 20 லிட்டருக்கு முன்ன பின்ன கறவை கறக்கும். 17 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்குறேன். கறவைக்கு வேணும் அப்படிங்கிறவங்க நான் ஒரு கண்ணு ரெண்டு கண்ணு வச்சுட்டு வித்துருவோம்பா, எனக்கு அதிக ரேட் 2 பல் 4 பல் போட்டு வாங்குறதுல காசு இல்ல, என் மைண்ட் செட் கறவை தான்ங்கிறவங்க தாராளமா இந்த மாட்டை சூஸ் பண்ணலாம். 69,000 தான் இதோட விலை. நேரடியா வாங்க, அதுலயும் ஒன்று 1000 2000 முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணி தரேன். ஜெர்சியில ஒரு நாட்டு கிராஸ் மிக்சிங் ஆனதுல அதுவும் heavy quality, top quality, fire குவாலிட்டியில தேடுறவங்க தாராளமா இந்த மாட்டை சூஸ் பண்ணலாம். அப்படியே 10 பொருத்தமும் பக்காவா பொருந்துற அளவுக்கு நல்ல ஷோ குவாலிட்டியில இன்னும் 15 நாள் டைம் இருக்கு டெலிவரிக்கு. 20 லிட்டருக்கு மேற்கறவை தான் கறக்கும், கம்மியா கறக்காது. சுழி சுத்தமான மாடு. இந்த மாதிரி மாடுகள் தாராளமா பண்ணைக்கு எங்க வேணாலும் சூஸ் பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஃபேட்டஸ்னஸ் பிரச்சனை இருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த மாட்டை இருக்கும்போது இந்த மாட்டுல பால் 20 லிட்டர் கிடைச்சிரும், ஃபேட்டஸ்னும் நல்ல தரமா கிடைச்சிரும். சுழி சுத்தமா இருக்குது. 6 பல் 2 ஈத்து, டாப் குவாலிட்டி. அப்படியே முதுகு அமைப்பாருங்க, ரெட்டை முதுகுல தெளிவான மாடு. பாத்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஹெவி குவாலிட்டி. வீடியோல பெரிய மாடு சின்னதா தெரியும், மேலே ஏறி 2 ஆள் படுத்துக்கலாம் அந்த அளவுக்கு மாடு. குணத்துல தங்கமான குணம், பச்சை குழந்தை மாதிரி கிராஸ் மாடு.
மடி இன்னும் எடுக்கலையே என்னாச்சு?
இன்னும் மடி இப்பதாங்க ஸ்டார்ட் ஆகுது, எடுக்க ஸ்டார்ட் ஆகுது. தாராளமா நல்ல மடி எடுக்கும், நல்ல கறவை கொடுக்கும். நாட்டு கிராஸ் மிக்சிங். இந்த மாட்டு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா 1,05,000 ரூபாய். ஜெர்சி கிராஸ்ல நீங்க அதிகபட்சமா ஒரு 22 to 23 litre கறவை எதிர்பார்க்கறவங்க தாராளமா இந்த ஹெவி சைஸ் ஷோ குவாலிட்டி மாட்டை தாராளமா சூஸ் பண்ணலாம். தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் அவ்வளவு அற்புதமா இருக்கும். குணமணத்துலயும் அவ்வளவு அற்புதமா இருக்கும். சுழி சுத்தமா இருக்கும். சொன்னா சொன்ன மாதிரி கறக்கும். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி. மாடு கண்ணுன்றதுக்கு இன்னும் 15 நாள் டைம் இருக்குதுங்க. அந்த 15 நாள் அப்பெல்லாம் மாடு வந்து பாத்தீங்கன்னா மடி அவ்வளோ மடி இருக்கும். மாட்டை வெளியே கட்ட முடியாதுங்க. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் அற்புதமா இருக்குது. குணமணத்துலயும் நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க தாராளமா இந்த மாட்டை நம்பி எடுத்துட்டு போலாம். வெயிலுக்கு தாங்கும், பால்ல தரமா குவாலிட்டி ஃபேட்டஸ் போட இந்த மாடு இருக்கும். லேடிஸ் யார் வேணா புடிச்சுக்கலாம். கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும். சுழி சுத்தம், எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை 1,05,000 ரூபாய். வரி மடி அமைப்பு, சரியான மாடு, ஃபயர் குவாலிட்டியான மாடு. சின்ன குணம், பால் தர எது வேணாலும் பாருங்களேன். இந்த பாருங்க, பால் தர பாருங்க, 3 பக்கம் பால் தர போகுது.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
இங்க ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு போகுது. நல்ல காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல பெருங்குட்டு மாடு, கேரண்டியோட கொடுக்குறேன்.
23 லிட்டர் கேரண்டியா?